வணக்கம். இப்போ நான் பார்க்க பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 80 சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குற மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. எல்லாமே நாட்டு தென்னங்கன்றுங்க. இந்த கன்றுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயசு ஆச்சுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. Udumalpet டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 3 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்துலலாம் பாருங்க தோப்பு இருக்குது, நல்லா காப்புல இருக்குதுங்க மரம் இல்லாமல். இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு வந்துருங்க. ஒரு பெரிய சர்வீஸுங்க, 7.5 ஹெச்பிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே ஒரு தனி கிணறு வந்துருங்க. சுற்றி வந்து பாம்பே ரெட்டி நீட்டாக வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா வடசரிவாக வந்துருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பக்கம் வருங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரும், Udumalpet டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. எல்லாமே தனியாக வந்துருங்க. கிணறுங்க, 7.5 ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்துங்க பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. உங்களுக்கு காடு முழுசாக பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டாங்க. உங்களுக்கு ஒரு பக்கத்துல ஒரு வீடுகளாக இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா 2 வயசு ஆச்சுங்க. இன்னொரு 3 வருஷத்துல மரம் எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. மரம் எல்லாமே நாட்டு மரங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, 7.5 ஃப்ரீ சர்வீஸுங்க. அதுவாக வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா போர்வெல் கிடையாதுங்க. கிணத்து தண்ணியில் தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. தாரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் ஒரு 200 அடி பக்கம் வந்துருங்க. பூமி வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலையில் கிணறு வந்துருங்க. பூமியோட பார்த்தீங்கன்னா வடசரியாக வந்துருங்க பூமியுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. நன்றி, வணக்கம்.